மதத்தை அந்த சின்னங்களை சேர்த்து ஒரு கொச்சையாக ஒரு ஆபாச கதை சொல்லிட்டு 49 வருஷம் முன்னாடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. லிமிட்ல இல்ல, வெறுப்பு பேச்சு லிமிட் கிடையாது இது, இதெல்லாம் வெறுப்பு பேச்சா இருக்க முடியாதுன்னு நாங்க இந்த புகாரை முடிச்சு வச்சுட்டோம்னு சொல்றோம். அதெல்லாம் அப்போ உள்ளது, இப்ப ஏன் பேசுறீங்க, காலம் மாறி விட்டதுன்றீங்க. நீங்க இதெல்லாம் வந்து ஒரு பேச்சா எடுத்து ஒரு பொது வெளியில மக்கள் இருக்கிறத பேசிட்டு இது வந்து வெறுப்பு பிரச்சாரம் இல்லை என்றால் அப்ப இது வேற என்ன? ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தி சமய சின்னங்களை சொல்லும் பொழுது எப்படி எடுக்க முடியும்? அதனாலதான் நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்கு, பண்ண முடியுமா முடியாதா? இல்லைன்னா முடியலன்னா சொல்லுங்க, நாங்க அனுப்பிடுறோம், சிபிஐ வரட்டும் பாக்கட்டும்ன்றாங்க. அவங்க என்ன நம்பிக்கையில இருக்காங்க? இத்தனை வழக்கு இருக்கு, நம்ம அதெல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு இங்கேயே ஜாலியா அப்படியே ஓட்டிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா நீதிமன்றம் இதை விடாது. இந்த அஜித் குமார் கொலையில கூட இதே மாதிரி நீதிமன்றம் பல கேள்விகள் இந்த அரசு கேட்குது. ஆனா இந்த அரசு இது வரைக்கும் எதற்கும் பதில் சொல்வது, அதுதான் எங்க பிரச்சனை. இவருக்கு என்ன கொள்கைன்னு இவர் சொல்லணும்ல, இவர் அதுவே சொல்லாம எங்கள் கொள்கைக்கு உடன்படாதவர்களோட நாங்க வரமாட்டோம் அப்படிங்கிறாரு. அது எப்படி வந்து எடுக்க முடியும்? இவங்க வீட்டுல யாரையும் வெளியில கொண்டே வந்தது இல்லை. அப்ப இவர் யாருக்கு ஊருக்கு உபதேசம் பண்றாரா? இவருக்கு என்ன நம்பிக்கையில எந்த கட்சி வந்து இவர்கிட்ட செயல் திட்டம் போடும்? காமராஜர் வழி நின்னா காமராஜர் ஜனசங்கத்தோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டார் 71ல. அப்ப இவர் இப்ப இருக்கிற ஜனசங்கம் பாஜகவோட கூட்டணி வைக்கணும், சரிங்களா? அப்ப இவர் என்ன இடத்துல இவர் கொள்கை வச்சிருக்காரு, இவருக்கு எல்லாரும் கூட வரத்துக்கு?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பொன்முடி பேசியதற்கு புலன் விசாரணை நடத்துவதற்கு தமிழக காவல்துறை தயங்குனா சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை சிபிஐக்கு ஏன் மாத்தணும்னு சொல்லி நீதிபதி பேசியிருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். அதாவது இந்த வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அவரு வந்து தெரியாமல்லாம் பேசினார்லாம் சொல்ல முடியாது. முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சு, ஏன்னா அவர் வந்து இது கல்லூரியில பேராசிரியர் இருந்தாரு, விரிவுரையாளர், அவருக்கு எல்லாமே தெரியும், படித்தவர், மந்திரி, இத்தனை வருஷம் எல்லா அனுபவஸ்தர். ஏதோ ஒரு வேகத்துல ஸ்லிப் ஆஃப் the டங்கெல்லாம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்புறம் அவர் பேசின மேடை அது திராவிடர் கழகம் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு மேடை. அவர்கள் எப்பவுமே இப்படித்தான், அதாவது மத நம்பிக்கைகளையோ மத சின்னங்களையோ கொச்சைப்படுத்தி பேசுவாங்கிறது நடந்துகிட்டு இருக்கு, காலங்காலமா கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமா நடந்துட்டு இருக்கு. சரி, இவர் பேச நடத்து வருவோம். இவரு ஒரு மந்திரியா இருக்கிறவரு ஒரு ஆபாச கதையை பேசுறது முதல் குற்றம். ஏன்னா இன்னைக்கு ஆபாச தளங்கள் ஓபன் பண்ணா அதிகமா ஓபன் பண்றவங்க லிஸ்ட வந்து போடுறாங்க, இவர் அதிகமாக பார்த்தாருலாம் சொல்ற அளவு இருக்கு. இவர் வந்து ஆபாச பேச்ச ஒரு மேடையில பேசுறாரு. சரி, அது ஒரு உள்ளரங்கம் தான் அப்படின்னாலும் மந்திரி அமைச்சர் வந்து அந்த பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுதே எல்லாம் சொல்லிதான் இருக்கிறார். நான் மக்களுக்கு பொதுவாக இருப்பேன், யாரையும் இது பண்ண மாட்டேன், ஹர்ட் பண்ண மாட்டேன், எல்லாமே அவர் பொதுவானவராக இருக்கணும். சரி, அதுல அவர் பேசினது அந்த இடத்துல மதத்தை அந்த சின்னங்களை சேர்த்து ஒரு கொச்சையாக ஒரு ஆபாச கதை சொல்லிட்டு 49 வருஷம் முன்னாடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப கொஞ்ச நாள் முன்ன மதுரையில் நடந்த முருகர் மாநாடுல ஒரு 50 வருஷம் 60 வருஷம் முன்னாடி நடந்த பேச்சுக்கள்னு ஒண்ணு போட்டாங்க. அரசு ஏன் வழக்கு போட்டுச்சு? பழைய பேச்சு தானே, அதுதானே எடுத்து சொன்னாங்க. ஏன் வழக்கு போட்டாங்க? ஏன்னா நாங்க ஹர்ட் ஆயிட்டோம், ஃபீல் ஆயிட்டோம் நாங்க. இப்ப இது பேசினதுனால எத்தனை பேர் அதாவது மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் பார்க்கணும். சரி, இவரு ஏன் இன்னைக்கு வந்து சிபிஐக்கு போகுது? இது போகணும்னு நீதிமன்றம் சொல்றாங்க, நாங்க அனுப்புவோம், நீங்க பண்ணலைன்னா அனுப்புவோம். ஏன் சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல நீங்க ஒண்ணு கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி அவர் பேசின உடனே இதற்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல மனு கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க. தப்பா பேசியிருக்காரு விசாரிக்கணும்னு இவர் பேர்ல புகார் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க? கிட்டத்தட்ட 112 புகார் இவர் பேர்ல 112 புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன பண்றாங்கன்னாக்க மூணு ஸ்டேஷன்ல கொடுக்கப்பட்ட விசாரணையில அந்த புகார்ல போலீஸ் என்ன கொடுத்திருக்க அறிக்கை, நாங்க இதை விசாரிச்சோம், இது வெறுப்பு பேச்சோட வரம்புல வராது, லிமிட்ல இல்ல, வெறுப்பு பேச்சு லிமிட் கிடையாது, இது இதெல்லாம் வெறுப்பு பேச்சா இருக்க முடியாதுன்னு நாங்க இந்த புகாரை முடிச்சு வச்சுட்டோம்னு சொல்றோம். சரிங்களா? இதுல 112 புகார் இருக்கும் பொழுது அதுல என்ன பேசியிருக்காரு, கோர்ட்டுக்கு கொண்டு போறதா உங்க வேலை, நீங்களே புகாரை முடிச்சு வச்சுட்டீங்க, அது வெறுப்பெல்லாம் இல்லைங்க அவர் பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிச்சு வைக்கிறீங்க. இது அப்படின்னா காவல்துறை செஞ்சிருக்கு. அப்ப இந்த காவல்துறை இந்த அரசு சார்பாக முதல்வரின் கையில் உள்ளது, அமைச்சர் அவர் தான், முதலமைச்சர் தான் இதை பொறுப்பு, காவல்துறை அமைச்சர். ஸோ இது எப்படி இந்த வழக்கு விசாரணை மேற்கொண்டு போகும்? போகாது. தெரிஞ்சு போச்சு, இந்த வழக்கோட மூவ்மெண்ட் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, இந்த ஒரு கேஸை எடுத்துட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் என்ன சொல்றாரு, தானா முன் வந்து வழக்கு எடுத்து கேட்கறாங்க, இப்படி பண்ணீங்கன்னா என்ன இருக்கும், நீங்க விசாரிச்சீங்களா, எத்தனை கேஸ் இருக்கு பெண்டிங், நீங்க என்ன விசாரிச்சீங்க, அது எப்படி வரும் இதுன்னு கேட்கிறாரு. இவங்க இதுதான் அவருக்கு பதிலா கொடுத்தாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இது முடியாது, இதுக்கு மேல நீங்க விசாரணை பண்ண தயங்கினீங்கன்னா நாங்க பண்ணிடுவோம். ஏன்னா எவ்வளவோ விஷயம் இருக்கு நாட்டுல பேசும்போது, ஒரு அமைச்சரா பதவி வகுத்தவர், பதவியில இருந்தவர் இப்படி எதுக்கு பேசணும் தேவையில்லாம? வேற 50 வருஷம் முன்னாடி நடந்த நல்ல விஷயம் பேசியிருக்கலாம், பல விஷயங்களை பேசியிருக்கலாம் அவர். சரி, இதே இடத்துல இவர்களுடைய, அதாவது இவர்களுடைய திராவிட கழகம் தந்தை என்று போற்றப்படுகிறவர் ஈவேரா, அவர் சொன்ன பல விஷயங்களை எல்லாரும் கோட் பண்ணும் போது நீங்க என்ன சொல்றீங்க, அதெல்லாம் அப்போ உள்ளது இப்ப ஏன் பேசுறீங்க, காலம் மாறி விட்டதுன்றீங்க. நீங்க இதெல்லாம் வந்து ஒரு பேச்சா எடுத்து ஒரு பொதுவெளியில மக்கள் இருக்கிறத பேசிட்டு இது வந்து வெறுப்பு பிரச்சாரம் இல்லை என்றால் அப்ப இது வேற என்ன, இது என்ன இதுவா மத பிரச்சாரமா எடுத்துக்கலாமா? வேணா வெறுப்பு பிரச்சாரமா எடுத்துக்கலாம், மத பிரச்சாரமா எடுத்துக்கலாம். ஒரு அமைச்சரே பண்றாரு, ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தி சமய சின்னங்களை சொல்லும் பொழுது எப்படி எடுக்க முடியும்? அதனாலதான் நீதிமன்றம் இன்னைக்கு கேட்டிருக்கு, பண்ண முடியுமா முடியாதா, இல்லைன்னா முடியலன்னா சொல்லுங்க, நாங்க அனுப்பிடுறோம், சிபிஐ வரட்டும் பார்க்கட்டும்ன்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்கில் இவர் அமைச்சர் வந்து பதவி இழந்தவர், ஏற்கனவே பதவி இழந்தவர் இவர் பொன்முடி அவர்கள். அப்போ அவருக்கு இந்த கேஸோட ப்ரொசீடிங் எப்படி இருக்கும், அங்க போனா என்ன ஆகுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. அவங்க என்ன நம்பிக்கையில இருக்காங்க, இத்தனை வழக்கு இருக்கு, நம்ம அதெல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு இங்கேயே ஜாலியா அப்படியே ஓட்டிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா நீதிமன்றம் இதை விடாது. ஏன்னா இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகள்ல நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்குகளை எடுத்து கேள்விலாம் கேட்குது. சரி, இப்ப நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்குது, இது வந்து நம்ம இது எடுத்துக்கலாமா, நீதிமன்றம் ஒரு சார்பா பேசுது, கண்டனமா அப்படிலாம் மக்கள் சொல்லலாம், ஒரு பக்கம் ஒரு சார்பா இருக்கலாம். அப்படின்னா என்ன கேட்போம், உங்களுக்கு அமலாக்கத்துறை வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போது அதை ஆமான்னு ஏத்துக்கிட்டீங்க, பாத்தீங்களா நீதி வென்று விட்டதுன்னு. உங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர் இதுல முதல்ல ஒரு தீர்ப்பு வரும்போது ஜெயிச்சிட்டோம், சமூக நீதி காத்த வீரர்லாம் பட்டம் கொடுத்தீங்கல்ல, அப்ப இந்த தீர்ப்பையும் ஏத்துக்கணும், நீதிமன்றம் சொல்றதை கேட்கணும். நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்ற. இப்போ சமீபமா நடந்த இந்த அஜித் குமார் கொலையில கூட இதே மாதிரி நீதிமன்றம் பல கேள்விகள் இந்த அரசு கேட்குது. ஆனா இந்த அரசு இது வரைக்கும் எதற்கும் பதில் சொல்வது, அதுதான் இங்க பிரச்சனை. சொன்னாங்கன்னா தான் நீதிமன்றம் ஒரு முடிவு, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நீதிமன்றம் முடிவு எடுத்துட்டு சிபிஐக்கு அனுப்பினோன்னு உடனே இவங்க அங்க ஒரு வழக்கு போவாங்க, சிபிஐ நேர உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. அண்ணா நகர் சிறுமி கொலை வழக்குல நீங்க பாத்திருப்பீங்க. அதை சிபிஐ கேட்கும் போது இல்ல, அதாவது அந்த வக்கீலுக்கு ஃபீஸே வந்து ரொம்ப அதிகம், அதெல்லாம் கொண்டு கொடுத்து சுப்ரீம் கோர்ட்ல போய் அந்த சிபிஐக்கு போக கூடாதுன்னு இவங்க நின்னவங்க. சிபிஐக்கு போயிட்டா நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு பேர் கட்டும். சாதாரண வழக்குல அந்த பெண்ணுடைய சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்கு, பெண் பாவம், அதை வந்து கொண்டு போய் ஒரு விசாரணை செய்யறதுக்கு முடியாம நாங்களே பாத்துக்கிறோம், நாங்களே பார்த்தோம். இந்த கேஸ்ல என்ன சொல்றாங்க, நாங்க முடிச்சு வச்சுட்டோன்றாங்க, முடிச்சு வச்சுட்டோன்றாங்க. அப்போ இது காவல்துறை ஒருதலை பட்சமா இருக்கா இல்ல இவங்களுக்கு சார்பா நடக்குமான்ற டவுட் இருந்ததுனாலதான் நீதிமன்றம் தலையிட்டு இருக்கிறது. இது வெகு விரைவில் இது வரும். ஏன்னா இதுவே லேட்டு, ஏப்ரல் மாசம் முன்னாடி பேசின பேச்சு இப்பவே 2 மாசம், இன்னமும் வழக்கு விசாரிக்க முடியல சார். ஒன்னே ஒன்று கவனிக்கணும் சார், ஈவேராவின் சிலையின் மீது ஒரு தம்பி பெயிண்ட் ஊத்திட்டாரு, அருண்குமார் நினைக்கிறேன், not wrong, Arunkumar நினைக்கிறேன். அவரை வந்து உடனடியா உள்ள தள்ளாங்க சார். அது வெறுப்பு பேச்சு இல்ல, பெயிண்டோட கலரை செக் பண்றதுக்காக பார்த்தாருன்னு எடுக்கலாமா? பெயிண்டோட கலர் இதுல ஊத்துனா எப்படி மிக்ஸ் பண்ணா என்ன கலர்ல வரும்னு பார்த்தாருன்னு சொல்ல முடியுமா? வெறுப்பு பேச்சு இருந்தா நீங்க உடனே பண்ணீங்க, அவர் வெறுப்பு செயல், அவர் செய்தது வெறுப்பு அப்படின்னு சொல்லி உள்ள போட்டீங்களா உடனே? இதே இடத்துல ஒரு பாஜகவினர் பேசியிருந்தால் இதே போல நீங்க சும்மா இருப்பீங்களா? சும்மா இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்க வந்து அளவுகோல் வச்சிருக்கீங்க, இவங்க பேசினா வெறுப்பு பேச்சு, இவங்க பேசினா சிறப்பு பேச்சு. ஸோ கண்டிப்பாக இது நீதிமன்றம் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இதுல தமிழக அரசு ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஒன்னும் விசாரிச்சு கொடுக்குறோம், இல்ல சிபிஐ. அநேகமா இந்த நல்ல தீர்ப்பு வரும், வெயிட் பண்ணும்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடனோ பாஜகவுடனோ கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி உறுதியா பேசி இருக்கிறதா நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பா சார். ஏன்னா இப்பதான் கட்சி தொடங்கியிருக்காரு.
அவர் வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை முதல்ல டெஸ்ட் பண்றாரா, தனக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு. இப்போ பல பேருடைய கணிப்பு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 10% வாக்கு இருக்கு, 10% இருக்கு சாலிடா, அவரால் ரசிகர்கள் சாலிடா இருக்காங்க, பண்ணுவாருன்னு நினைக்கிறாங்க. ஓகே. இன்னொரு பக்கம் விஜயகாந்த் அவர்கள் முதல் முறை தனித்து தான் நின்றார், அவர் ஜெயிச்சார், தன்னுடைய வாக்கு வங்கியை காட்டினார். சீமான் இத்தனை நாட்களாக அவர் தனியாக தான் நிற்கிறார், அவருக்கு ஒரு 8% வாக்கு, அந்த வாக்கு வங்கி வளர்ந்துகிட்டு இருக்கு, அவர் காட்டிட்டு தான் இருக்காரு. அதை இவரும் அந்த வழியில வருகிறாரா அப்படின்னு ஒரு பார்வை வைப்போம். அடுத்தது, நீங்க ஒரு பெரிய கட்சியிட்ட அந்த தேர்தலில் பேரம் பேசணும்னா எனக்கு இவ்வளவு வாக்கு இருக்கு, எனக்கு இவ்வளவு வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும். எதுவுமே தெரியாம போய் கேட்க முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டு கால பாரம்பரியமான கட்சி அப்படிங்கிறதுனாலதான் வந்து 15 கோடி 10 கோடின்னு 25 சேர்த்து 25 கோடி கொடுத்தாங்க திமுக ரெண்டு கட்சிகளுக்கும் கம்யூனிஸ்டுக்கு. ஏன்னா அவங்க எங்கிட்ட இவ்வளவு இருக்கு, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு காட்டுனதுனால. ஸோ அந்த முறையில இவரு ட்ரை பண்ணாலும் முதல் தேர்தலில் நின்றுட்டு அடுத்தது உள்ளாட்சி தேர்தலும் போது நமக்கு சேர்ந்துக்கலாம், இல்ல அடுத்தது தேர்தல் பெரிய தேர்தல் வரும்போது சேரலாம் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்கலாம். சரி, இவர் எங்கள் கொள்கை கூட்டணி, நாங்க இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நாங்க சேருவோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இவருக்கு என்ன கொள்கைன்னு முதல்ல இவர் சொல்லணும். இவருக்கு என்ன கொள்கைன்னு இவர் சொல்லணும்ல. இவர் அதுவே சொல்லாம எங்கள் கொள்கைக்கு உடன்படாதவர்களோட நாங்க வரமாட்டோம் அப்படிங்கிறாரு. அது எப்படி வந்து எடுக்க முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் என்ன சொல்றாரு, எங்க யாரெல்லாம் எங்க கூட வரணும், எங்க கொள்கையை ஏத்துக்கணும், என்ன கொள்கை வருது முதல்ல. இவர் என்ன சொல்றாரு, ஈவேராவை தலைவராக ஏற்போம், ஆனால் கடவுள் மறுப்பை மட்டும் ஒதுக்கிவிட்டோம். சரி, இந்த பக்கம் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் வச்சிருக்கோம், இந்த பக்கம் அஞ்சலை அம்மாள், இந்த பக்கம் காமராஜர். இவருடையது ரொம்ப முரண்பாடானது. கொள்கையே முதல்ல இவர் சொல்லல, அப்புறம் தான் இவர் கொள்கைக்கு எந்த கொள்கைன்னு பார்த்து கூட்டணி வரும். சரிங்களா? அஞ்சலை அம்மாள் இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொடுக்கும் போதே எல்லாமே தவறாதான் வரும். இவர் சொல்றது என்னன்னா, அஞ்சலை அம்மாள் வழியில் அரசியல் செய்வோம், அது வந்து மதச்சார்பின்மை அப்படிங்கிறாரு. அஞ்சலை அம்மாளுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்க மதம் பேசினதே கிடையாது எங்கேயுமே. மதச்சார்பெல்லாம் அவங்க வந்து பெண் உரிமைக்கு பாடுபட்டாங்க, சுதந்திரத்துக்கு பாடுபட்டாங்க, ஜெயில இருந்து கஷ்டப்பட்டாங்க, வந்து அவங்க வந்து சட்டமன்றத்துக்கு வராங்க, அவங்க வந்து பெண்கள் உரிமைக்காக பாடுபட்டவங்க. இவரு அவர்கள் வழியில் நாம் அப்பதான் மதச்சார்பின்மைக்கு நாம் மரியாதை கொடுப்போம்னு சொல்றாரு. சரி, அண்ணன் ஈவேராவை தலைவராக இருப்போம், ஆனால் அவருடைய கடவுள் நம்பிக்கையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சரி, வேற அவருடைய எந்த நம்பிக்கை எடுப்போம்? அவருடைய பெண் உரிமை. அவர் வந்து பெண் உரிமைக்கு பாடுபட்டாரு, அவர் வந்து சீர்திருத்தம் பண்ணாரு, சமூக நீதி பகுத்தறிவுன்னு சொல்றாரு. அப்படின்னா இவர் ஈவேரா சொன்ன பகுத்தறிவை ஏற்பாரா? சீர்திருத்தத்தை ஏற்பாரா? பெண்களுக்கு அவர் சொன்ன உங்களுக்கு தேவையில்லை என்றால் கர்ப்பப்பை எடுத்து விடுங்கள், குடும்பம் குட்டி வேண்டாம், இந்த கொள்கையெல்லாம் இவர் எடுப்பாரா? எடுத்துக்கிறாரா? வெள்ளைக்காரன் வெளியிலேயே போக கூடாதுன்னு சொன்ன அவருடைய கருத்துப்படி இவர் எடுத்துப்பாரா? சரி, பெண்கள்லாம் வேலைக்கு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு வச்சா, இவங்க வீட்லயே இவங்க யாரும் வேலைக்கு போகல, இவங்க வீட்டுல யாரையும் வெளியில கொண்டே வந்ததில்லை. அப்ப இவர் யாருக்கு ஊருக்கு உபதேசம் பண்றாரா? இவரு இவருடைய கொள்கை முதல்ல இவர் சொல்லட்டும் சார். அப்பதான் சார். இப்போ அதிமுக வந்து ஒரு கொள்கை இருக்கு சார், காங்கிரஸ் ஒரு கொள்கை இருக்கு, பாஜக ஒரு கொள்கை இருக்கு, எல்லாருக்கும் ஒரு இதான் எங்க கொள்கைன்றாங்க. சரி, இதுல வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வருவாங்க எல்லா கூட்டணியுமே. நார்மலா ஒரு கூட்டணி வந்தா முரண் இருந்தாலும் குறைந்தபட்ச கொள்கை செயல் அப்படின்னு கொண்டு செயல் திட்டம். இவருக்கு என்ன நம்பிக்கையில எந்த கட்சி வந்து இவர்கிட்ட செயல் திட்டம் போடும்? இவர் சொல்லுங்க, இவர்கிட்ட எது என்ன எந்த வழியிலையும் வர முடியாது. இவர் காமராஜரை சொல்றாரு, காமராஜர் வழி நிற்போம்ன்றாரு. காமராஜர் வழி நின்னா காமராஜர் ஜனசங்கத்தோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டார் 71ல. அப்ப இவர் இப்ப இருக்கிற ஜனசங்கம் பாஜகவோட கூட்டணி வைக்கணும். காமராஜரோடு இவர் தலைவராக ஏற்று அவர் கொள்கைப்படி நடப்பேன் என்றால் 71ல அவர் கூட்டணி வச்சார் ஜனசங்கத்தோட. அந்த கூட்டணிக்கு இவர் இப்ப பாஜக தான் வரணும், இவர் பேசவே கூடாது, சரிங்களா? அப்ப இவர் என்ன இடத்துல இவர் கொள்கை வச்சிருக்காரு, இவருக்கு எல்லாரும் கூட வரத்துக்கு? இதுதான் அவருடைய நிலைமை சார் இன்னைக்கு. இன்னொன்னு, இந்த கூட்டணி எல்லாம் இன்று பேசலாம், இன்னைக்கு பேசலாம், இன்னும் ஒரு வருஷம் 10 மாசம் டைம் இருக்கு, எப்படி வேணா மாறும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திரு திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பாஜகவை இவ்வளவு சாடுறாரு, இவ்வளவு சாடுறாரு. ஆனா 99ல அவர் கூட்டணியில இருந்தார். அப்ப அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன? நாங்கள் திமுகவோட கூட்டணி, திமுக பாஜகவோட கூட்டணி, எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார். அதே மாதிரி விஜய் வரத்துக்கு எவ்வளவு நாள் ஆகும்? திரும்பி இதே ஒரு கூட்டணியில வந்துட்டு இவர்களோட நான், பட் அவர்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் என்ன இருக்கு? ஈஸி தானே அவருக்கு. அந்த அரசியல்ல வந்து இந்த மூவுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இன்னொன்னு, இவருக்கு இத்தனை நாள் ஆலோசகராக கூட இருந்த பிரசாந்த் கிஷோர் தற்போது தற்காலிக விடை பெற்றிருக்காருன்னு சொல்றாங்க, தற்காலிக விடைன்னு. ஆனா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கடைசியில நீங்க ஒரு வரி கவனிக்கணும், மீண்டும் வந்து இணைவது குறித்து பரிசீலனை செய்வேன். ஏன் சார் நான் இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு போறேன்னு சொன்னா நாளை அன்னைக்கு வருவேன்னு அர்த்தம். 2 நாள் லீவுன்னு சொன்னா நாளை மறுநாள் டியூட்டிக்கு வருவேன்னு அர்த்தம். நான் போறேன் ஆனா திரும்பி வரதை யோசிப்பேன் அப்படின்னா, ஏன்னா இவர்கிட்ட முடியல, கொள்கையை இவர்கிட்ட பேச முடியல, அவர் ஒரு செயல் திட்டம் வகுக்கிறாரு, முடியல. ஏன்னா இவர்கிட்ட நிறைய பேர் வந்துட்டாங்க, உள்ள நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அந்த எல்லாருடைய இன்புட்ஸும் வரும்பொழுது ஒரு வடிவமைச்சு வச்சிருந்த திட்டம் மாறுது. ஆதவ் அர்ஜுனா வந்து வெளியில இருக்கும்போது, விசிகால இருக்கும்போதே அவர் பேசினவர் ஆதவ் அர்ஜுனா, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அப்பதான் சரி வரும், அதிகாரம் வந்தால்தான் மக்களுக்கு செய்ய முடியும்னு பேசினவர். இப்ப இவர் கூட்டணியே வேண்டாம்னா யாரோட ஆட்சியில பங்கெடுத்து போறார்? தனித்து ஜெயிச்சு 216 116 ஜெயிச்சிருவாங்களா?
அப்ப அது ஓவர் கான்பிடன்ஸ். இவ்வளவு பெரிய கட்சிகளே கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கும்போது இவர் ஓவர் கான்பிடன்ஸ் பேசுறாரு. ஸோ இவருடைய அறிக்கைங்கிறது தற்காலிகமா, அதாவது டெஸ்ட் பண்றாரு, எல்லா கட்சியும் டெஸ்ட் பண்றாரு, யாருக்கு என்ன பதில் சொல்றாங்க, எப்படி வராங்கன்னு. இவர் கூட இருக்கிறவர்களுடைய என்ன சொல்ற, கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த அரசியல் வருகை, அந்த பின்புலம் எல்லாம் பார்க்கும் போதே நமக்கு நல்லா தெரியும் இது எப்படி மாறும். இன்னும் ஒரு 10 மாசம் இருக்கு, டிசம்பருக்குள்ள இவருடைய முடிவு மாறும், ஒரு கூட்டணிக்கு வருவார். இதெல்லாம் சும்மா அறிக்கைகள் சொல்லிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் சார் எதிர்பார்க்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.